யாருக்கும் நான் தீங்கு நினைக்க மாட்டேன், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன். என் திறமையை வச்சு மற்றவங்கள ஏமாற்ற மாட்டேன். நான் பித்தியாருக்கு உதவி செஞ்சு நான் என்ன பண்ணுவேன்? உதவி பண்ணுவேன். செருப்பு தேய்ச்சி தருவேன், இல்லை பணம் தூக்குவேன், இல்லை ஐடியில் வேலை செய்வேன், எதுவோ ஒன்று செய்வேன். ஆனால் உதவி செய்யறதுக்காக ஒரு வேலையை செய்கிறேன். ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறேன், இல்லை போலீஸாக இருக்கிறேன், என்னவோ இருக்கிறேன். ஆனால் என்ன பண்ண மாட்டேன் நான். என்ன அதிகாரிங்க சொல்லிடுறாங்க ஹெல்மெட் போடா கட்டி பிடிச்சி கொடுன்ட்டு, லஞ்சம் வாங்க சொல்லல, பில்லை குத்துருவேன். வாழலாமா கூடாதா? அப்போ உனக்கு பில்லி சூனியம் அவள் பலிக்காது. கொஞ்சம் திருடுதனம் பண்ணால் கூட நீயே தயாராகிட்டு தானே லஞ்சம் கொடுக்க. ஏன் அப்போனா நான் லஞ்சம் கொடுக்காத மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா, அதாவது என்ன நான் நேர்மையில நிரப்பிக்கினா பில்லி சூன்யம் அவெல்லாம் பலிக்காது. எனக்கெல்லாம் சூன்யம் பில்லியெல்லாம் வச்சா பலிக்காது. வச்சா பாவம் உனக்கு தான் பலிக்கும். அது வந்து செவுத்துல இல்லை மேலே தூக்கி எச்சத்து போகிற மாதிரி இம்பல்ஸ் இருக்கும் எனக்கும். அது கொஞ்சம் சோர்வாக அது மாதிரிலாம் இருக்கும், பெருசாக பாதிக்காது. அது நிற்கணும் தானே. போலீஸ்காரன் கூப்பிட்டா நின்னாகணும், லைசன்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஆனால் தெம்பாக போகும். பசுனே வச்சிட்டாங்கன்னா தெம்பாக போகும். கனவுகள் வரும், பய உணர்வுகள் வரும், சோர்ந்து போகும். எனக்கும் எல்லாருக்குமே நடக்கும். ஆனால் நான் வாழ வந்துக்கிறேன், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன்னு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு கெடுதல் நடக்காது. சூன்யம் பில்லி எவ்வளோ நீங்கள் எதுவும் ஆக மாட்டீங்க. வாய்ப்பு குத்தா சிறுதை வழிபாடு கும்பிட வாய்ப்பு குத்தா போனால் அப்போ என்ன தான் நடக்கும்? அதை கூடவே வாழலாம்னு நினச்சேன்னா பைத்தியம் பிடிக்கும். அதிகபட்சமாக உங்கள் குலதெய்வங்க உங்களுக்கு பைத்தியம் பிடிக்க வைக்க முடியும்.